எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை தான். நிறைய வந்து நாட்டு மாடுங்க, HF மாடு, ஜெர்சி மாடுங்க, ஆடுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. நாம வந்து இந்த வீடியோஸ்ல வந்து நாட்டு மாடுங்க தான் வந்து பார்க்க போறோம். ஸோ எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே வந்து ஃபேஸ்புக்ல வந்து பார்த்துட்டு இருந்தாங்க கால்நடை நம்ம ஊர் சந்தை யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே வந்து யூடியூப்ல வந்து பார்த்துட்டு இருந்தா TN24 sakthi vlogs நம்மளோட ஃபேஸ்புக் பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. நல்லா இந்த மாடு வந்து அருமையா இருக்கு. பண்டைக்கு வந்து ஆனாலே ஆகலாம். நல்லா வந்து அருமையா இருக்கு. என்ன பல்லா இது? 6 பல்லு. செனை கிடையாது.
మాడి తెరువులు.
எந்த ஊர்துனா?
ఫస్ట్.
பிரைஸ் அடிச்சிருக்கா? ஸோ தெருவில் போகிற மாடு தான் சொல்றாங்க. நல்லா உடம்பு. ஸோ போனாலும் போகலாம், நல்லா இருக்கு உடம்பு. ரேட்னா?
80 చెప్తాను. వచ్చేది మన జనాలు ఫెయిల్యూరే లేదు.
ஆ.
యాదనో కలుస్తుంది చూడేది.
80 சொல்றீங்க.
85.
85. So running.
పొలికిరు పొలికుతాం.
ஆ.
கொடுக்குறோம் யாரும் பொலிக்கிறோம்.
ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா 85 வந்து சொல்றாங்க. நம்ம பேசினா கம்மி பண்ணி வாங்கலாம். ஸோ ரன்னிங் மாடு சொல்றேன். ஆ.
நான் இத்துனா
அவங்க கேட்டாங்க, நீ கொடுக்கல.
ఇదే கேட்டாங்க.
ஆ.
இப்பவே
ஸோ
ఎవరైనా సాకేదంటే పేరు వస్తుంది.
ஆ.
ఇదా తాడి తాడి వేసేలే ఇట్లా వచ్చింది.
ஆ.
తెంప వచ్చింది.
ஸோ நல்லா தான் இருக்கு மாடு.
80 చెప్పు ఆశ.
நல்லா உடம்பு, நல்லா ரன்னிங் வந்து ஆகக்கூடிய மாடு தான். ஸோ 80 85 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பேசுனா வந்து ஒரு 70 அந்த ரேஞ்சில் வந்து வாங்கலாம்னு நினைக்கிறேன்.
ఇద్దరు ముగ్గురు మంచి ఉంటారు సార్. ఒకరు మిస్ చేసైతే ఇద్దరు ఇటు పెట్టుకోలేదు.
ஆ. உங்களதேவா மாடு இல்லை?
సొంత గుర్తు మాట.
ஆ.
உனக்கு அட்ரஸ் வேணுச்சுன்னா.
நிறைய வந்து நாட்டு மாடுங்க வந்து இறக்கி இருக்காங்க. இந்த சிங்கிள் இடத்த வந்து அருமையா இருக்கு. சிங்கிளா தான் இருக்கு. நல்லா அருமையா இருக்கு. என்ன ரேட்னா அது? என்ன ரேட்டு? 85. பல்லு? 4 பல்லு. ஸோ 4 பல்லு 85,000. இப்போ கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். பக்ரீத் முறை வரைக்கும் ரேட்டு தான். ஸோ அது முடிஞ்ச பிறகால வேணா நார்மல் ரேட்டுக்கு வந்து போகும். வளர்ப்புக்கு வந்து வாங்குறீங்கன்னா பக்ரீத் முறை வரைக்கும் வந்து வாங்க வேணும்னு தான் சொல்லுவோம். அதுக்கப்புறம் வேணா நீங்கள் வந்து வாங்கலாம். ஸோ அப்போ நார்மல் ரேட்டுக்கு வந்து போகும். ஸோ அப்படியே பார்ப்போம்.
எல்லாம் வந்து ஒரு ஜோடி எருது இருக்கு, நல்லா அருமையா இருக்கு. ஸோ வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இது வந்து நல்லா இருக்கு ஜோடி. என்ன ரேட்னா ஜோடி?
1.30.
ஓட்டி 30. எந்த ஊர் தான்?
வீக்கோட்டம்.
We கோட்டை, குப்பம் we கோட்டாங்க. ஸோ 1,30,000. நல்லா இருக்கு ஜோடி. விவசாயத்துக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து அருமையா இருக்கும். என்ன பல்லு அது?
அது நாலு பல்லு.
நாலு பல்லு. எந்த ஊர் எருது?
அது குடியாத்தம்.
குடியாத்தம். என்ன ரேட்னா சொல்றீங்க?
1.30 சொல்லுங்க.
1.30.
ஆமா, 1.10 கேட்டுக்கிறாங்க.
1.10 கேட்டாங்க, நீங்க கொடுக்கல.
கேட்டுங்கிற கொடுக்கல.
ஆஹா, சரி சரிண்ணா. மாட்டு வியாபாரிங்களாண்ணா நீங்க?
ஆமா.
சரி சரிண்ணா. ஸோ 1,30,000 எருது.
நீ கூட வாணியம்பாள் 70 2.30.
ஆஹா. ஸோ எல்லா மாடுகளையும் வந்து ரேட் அதிகம் தான். பக்ரீத் முடுற வரைக்கும் என்னடா அவ்வளோ ரேட் வந்து போதான்னு கேட்டீங்களா, பக்ரீத் முடுற வரைக்கும் வந்து அப்படியே தான் வந்து போகும். ஸோ அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எருதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு 45,000க்கு நீங்கள் வந்து வாங்கலாம் பக்ரீத் வந்து முடிஞ்சா. இது வந்து நல்லா வந்து ஹைட் இருக்கு எருது, நல்லா ஜோடியா இருக்கு. என்ன ரேட்னா ஜோடி? 1.55. பல்லு என்ன கடையா? 1.55. கடை முளைப்பு இப்போ வந்து முளைக்குதுன்றாங்க. நல்லா இருக்கு உடம்பு, நல்லா வந்து ஹைட்டு. என்ன வண்டி ஓட்டி இருந்ததா இல்ல வண்டி ஓட்டம் தான்? இல்ல வண்டி ஓட்டுறதா? வண்டி வந்து ஓட்டம் தான். ஸோ நல்லா இருக்கு இது. இந்த மாடு வந்து அருமையா இருக்கு. 6 பல்லு. என்ன வேலைண்ணா?
52.
52. ஏன்னா சனியா இருக்கா இல்ல காலியா? காலிதான். ஸோ நல்லாதான் இருக்கு மாடு வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஹைட்டு சைஸ் இருக்கு. 6 பல்லு.
எல்லாம் நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. பெரிய பெரிய எருதுங்க. வளர்ப்பு கன்றுங்க வந்து அந்த சைடு வந்து இருக்கும். அதை வந்து பார்ப்போம் இந்த வீடியோஸ்லேயே. எல்லாம் வந்துட்டே இருக்கு பாருங்க. இன்னும் எல்லாம் வந்து கொண்டு வந்துட்டே இருக்காங்க. நிறைய எருதுங்க.
नाच खड़े कर ले जाए।
நல்லா வந்து அருமையா இருக்கு காங்கயம். ஸோ 55 வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
தெரியுது மேலதான் இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சவங்கனால தான் நான் சொல்லிடுறோம்.
நல்லா கிடாரி கண்ணு ஜோடியா இருக்கு. நல்லா அருமையா இருக்கு பார்க்க. என்ன ரேட்னா அது? என்ன ரேட்டு? 60? என்ன பல்லு போடல? ஸோ 60,000 ஜோடி வந்து அருமையா இருக்கு. நல்லா வந்து விவசாயத்துக்கு இந்த மாதிரிலாம் வந்து அருமையா இருக்கும். பல்லு வந்து போட கிடையாது. 60,000. நல்லா அருமையான கண்ணு. நல்லா பார்க்க அருமையா இருக்கு. என்ன பல்லு போடுறது? 6 பல்லு. விலை 60. ஸோ 6 பல்லு 60,000. நல்லா இருக்கு எருது பார்க்க. இந்த மாடு வந்து பாருங்க அருமையா இருக்கு.
என்ன ரேட்னா அது? சேல்ஸ் ஆயிடுச்சா? எவ்வளோக்கு வாங்கினீங்க? எவ்வளோக்கு வாங்கினீங்க? 55. ஸோ 55,000. நல்லா இருக்கு பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா மாடு. செனை கிடையாது, சூள் இல்லை, சூள் இல்லை. ஸோ 55,000 செனை வந்து கிடையாது. பல்லு நாலு பல்லு தாங்க. ஸோ நாலு பல்லு 55,000க்கு வந்து சேல்ஸ் வந்து ஆயிட்டு இருக்கு. செனை வந்து கிடையாது. நல்லா இருக்கு பார்க்க அருமையா. ஸோ இந்த இடத்த வந்து பாருங்க, நல்லா வந்து ஹைட்டா இருக்கு. பல்லுனா அது ரெண்டு பல்லு தானே. ரேட்னா 55ஆ? ஸோ 55,000 சொல்றாங்க. நல்லா இருக்கு ஜோடி. பல்லுனா இது பல்லு
ఇది రెండేసి పళ్ళు.
ரெண்டே பல்லு தானே. எல்லாம் வந்து அருமையா இருக்கு. ரெண்டு பல்லு தான் ஏருக்கு. இந்த மாதிரி எல்லாம் வந்து அருமையான இது எருது. ரேட்னா
85,000.
85. 85,000 ரெண்டு பல்லு. நல்லா வந்து ஏருக்கெல்லாம் வந்து அருமையான எருது. நல்லா வந்து இதுவும் வந்து அருமையா இருக்கு ஜோடி எருது. ஸோ பண்டைக்கெல்லாம் வந்து ஆகாது, விவசாயத்துக்கு வந்து அருமையான ஒரு எருது தான். ஏ பல்லுனா பல்லு ரெண்டு பல்லு தான். என்ன ரேட்னா சொல்றீங்க? 70. ஏர்லாம் ஓட்டுது. ஸோ 70,000. ஏருக்கெல்லாம் வந்து அருமையா இருக்கும். உடம்பு கம்மி தான், ஏருக்கு ஏற்ற மாடு தான்.
இது வந்து நல்லா இருக்கு. என்ன ரேட்னா அது? 35. பண்டிகை கண்ணா இல்ல?
பண்டிகை தான். ஃபர்ஸ்ட் தெரு போட்டோம். போட்டுக்கிறோம், வீடியோ இருக்குது.
வீடியோ போட்டுங்க.
கொஞ்சம் அர்ஜென்ட், அதனால
35.
எவ்வளோ?
ஸோ வீடியோ வந்து இருக்குன்றாங்க. 35,000 வந்து சொல்றாங்க. தெருவில் வந்து போட்ட கண்ணு தான். ஸோ போயிருக்கு ஒரு அளவுக்கு மீடியமாகவே நல்லா. ஃபுல்லாக வந்து இறக்கியிருக்காங்க பாருங்க. இந்த பக்ரீத் டைமுக்கு தான் வந்து இந்த மாதிரி வந்து நிறைய வந்து இறங்கியிருக்கு. மற்ற டைம் வந்து இந்த அளவுக்கு வந்து கூட்டம் வந்து இருக்காது. ஸோ கம்மியாக தான் இருக்கும் நாட்டு மாடுங்க. ரெகுலராக வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-15% தான் வரும் நாட்டு மாடுங்க.
గడ్డందా?
அதான் வந்து நல்லா இருக்கு. என்ன ரேட்னா? என்ன ரேட்?
1.25.
1.25. எல்லாம் வண்டி இதா இல்லை வண்டி ஓட்டுமா? 1,25,000. எல்லாம் வண்டி எருது தான். வண்டிக்கு விவசாயத்துக்கு எல்லாமே வந்து அருமையான எருது. நல்லா உடம்பு இருக்கு. எல்லாம் இங்க வந்து பாத்தீங்கன்னா வளர்ப்பு கன்றுக்கு வந்து இருக்கு பாருங்க. எல்லாம் வளர்ப்பு கன்றுங்க எல்லாம் வந்து பக்ரீத்துக்காக வந்து கொண்டு வந்திருக்கிறது தான். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து பக்ரீத்துக்கு தான் வந்து போகும். ரேட்டும் கொஞ்சம் ஹையா தான் இருக்கும் பக்ரீத் முடுற வரைக்கும். நல்லா வந்து பெரிய பெரிய எருதுங்களா இருக்கு.
बाजार पूरा चक्कर मारते ही हैं।
என்ன ரேட்டு ப்ரோ இது? 92. 92,000. நல்லா வந்து சரியான எருதா இருக்கு. சிங்கிளா தான் இருக்கு. நல்லா வந்து அருமையா இருக்கு பார்க்க. நல்லா வந்து ஹைட் இருக்கு. நல்லா இதுவும் வந்து பாத்தீங்கன்னா சிங்கிளா தான் இருக்கு. நல்லா சைஸ் இருக்கு. அதாவது வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இது என்ன ரேட்னா?
82.
82. எல்லாம் பல்லு?
சரி, 6.
6. ஸோ 6 பல்லு. நல்லா சரியான எருது.
எல்லாம் வளர்ப்பு கன்று, பொட்டை கன்று தான். என்ன ரேட்னா? என்ன ரேட்டு? 22. 22,000. பொட்டை கன்று தான். எல்லாம் கொஞ்சம் மீடியமான சைஸ். அதான் ஃபுல்லா வந்து இறக்கியிருக்காங்க பாருங்க. ஃபுல்லா வந்து நாட்டு மாடுங்க, நல்லா வந்து பெரிய பெரிய மாடுங்க எடுத்துங்க தான் இருக்கு. வளர்ப்பு கன்றும் கம்மி தான். சரி, ஓகே. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோஸ் வந்து இதோட முடிச்சுப்போம். நிறைய வந்திருக்கு. எல்லாமே வந்து பக்ரீத்துக்கு வந்து போறது தான். ஸோ ரேட்டுகளும் வந்து 5000 போயிட்டு இருக்கு. பக்ரீத் முறை வரைக்கும் வந்து அப்படியே தான் வந்து போகும். ஸோ அடுத்த வாரம் வந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங். Bye friends.